மறுமைக்காக பல பேரை படைத்து வைத்தான் நீங்கள் மறுமைக்குரிய மக்களாக மாறிவிடுங்கள் மக்களாக ஆகிவிடாதீர்கள் என்றார்கள் மறுமை கண்டு சில பேர்களை படைத்து வைத்தான் உலகத்திற்கண்டு சில பேர்களை பயர்த்தான் அவங்க பேச்செல்லாம் உலகமாக இருக்கும் முயற்சி எல்லாம் உலகமாக இருக்கும் செயல் எல்லாம் உலகமாக இருக்கும் ஆனால் அது தீனுடைய மாடலில் வேண்டும் இருக்கலாம் தீனுடைய தோற்றம் வேணும் என்றால் உலகமாக இருக்கும் அவர்கள் படைக்கப்பட்டவர்கள் நீங்கள் படைக்கப்பட்டவர்களாக மாறுங்களே என்கிறார்கள் இன்னைக்கெல்லாம் எத்தனையோ நல்ல செயல்பாடுகள் கூட அது உலகத்தின் நோக்கம் காரணமாக இருப்பதால் அது மறுமையாக மாறாமல் துன்யாவாக மாறி போகிறது எத்தனை உயர்ந்த சேவைகள் அது கபருக்கு கொடுப்பதாக இல்லை என் மன்னனையை வெளிச்சமாக்கக்கூடியதாக என் வாழ்க்கையில் ஒவ்வொரு நிமிடமும் இருக்க வேண்டும் எனவேதான் முகமது வேண்டும் என்றால் மரண சிந்தனை வரணும் எப்ப நான் எல்லா காரியத்தையும் கபருக்காக செய்வேன் மறுமைக்காக செய்வேன் மரண சிந்தனை இருக்க வேண்டும் மௌத்தை மறந்தால் எல்லாம் நடக்கும் மௌத்தை மறந்தால்

கொஞ்சம் கலகலப்பு வரும்போது சிரிப்பு கோடியது சர்க்காரை ஆளும் செல்லும் உள்ள வர்றாங்க உள்ளே வரும்போது பார்க்கிறார்கள் கொஞ்சம் சிரிப்பு கலகலப்பாக வேகமான சிரிப்பு மாணவி செல்லந்தாலே என் அன்பு தோழர்களே இந்த சபையை நீங்கள் கொஞ்சம் கலக்க வேண்டும் எப்படி கலக்கணும் ஒரு பொருளை ஒரு பொருளை கலக்கிற மாதிரி ஒரு பொருள் ஒரு பொருளை கலக்கணும் தண்ணீர் பாலோடு கலக்கும் போது எல்லாமே பாலா தெரியும் பொருளை பொருளோடு கலப்பதை போல் இந்த சபையை நீங்கள் கலக்க வேண்டும் எதை கொண்டு எதுக்கிரி ஹாதி கொண்டா இன்பங்களை எல்லாம் துண்டு போடக்கூடிய காரியத்தை கொண்டு கலந்து விடுங்கள் யார் சூழல்தான் இன்பத்தை துண்டு போடுற காரியம் எங்களுக்கு தெரியவில்லையே வருமானம் சொன்னார்கள் இன்பத்தை துண்டாடும் காரியம் மரணம் என்றார்கள் மனிதனின் எல்லா இன்பங்களையும் துண்டாக்கிவிடும் மரணம் வந்தார் அந்த சிந்தனை இந்த சபையில் கலந்து விடுங்கள் ஏன் நாயகமே அப்படி கலந்தால் நான் கேட்கும் இந்த சிரிப்போசை காது சிரிப்பு சத்தம் இவ்வளவு மூங்கி நிற்காது கலகலப்பை மார்க்கம் அனுமதிக்கிறது தடுக்கவில்லை சிரிப்பை அனுமதிக்கிறது தடுக்கவில்லை அந்த சிரிப்பும் கலகலப்பும் கூடும் என்றால் அங்கே அல்லாஹின் மறதி ஏற்பட்டு வர் எர் கலீலா வர் எவுக்கு கசீரா அப்ப அல்லாஹ் சிரிப்பு அடாம சொல்லல சிரிப்பு அனுமதிச்சு அடுத்த வசனம் இறக்குறான் கம்மியா சிரிக்கட்டும் அதிகமா அலட்டுங்கிறான் சிரிப்பு கம்மியா இருக்கணும் எப்போது அழுகை கூடும் எப்போது சிரிப்பு குறையும் எப்போது இந்த சிந்தனை சரியாகும் மரணம் என்பது உங்கள் நினைவில் இருக்க வேண்டும் என்றார்கள் மனிதன் எப்போது மரணத்தை மறக்கிறானோ அதுதான் மிகப்பெரிய வழிகேடு அல்லாஹ் நம்மை அந்த சிந்தனையோடு வாழச் செய்வானாக